மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Wealth ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக வீடு கட்ட முயற்சி செய்தும் தடைகள் வந்து ஏற்பட்டது. பொருளாதார சிக்கல் காரணமாக சொந்த வீடு வாங்கும் முயற்சிகள் தடை ஏற்பட்டது. சிலருக்கு தங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்க முயற்சி செய்யும் முடியாமல் வந்து இருந்தது. பணத்தட்டுப்பாடும் அதிகமாகவே ஏற்பட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருடத்தில் உங்களின் சொந்த வீடு கனவு நனவாகும். பாதிகள் நின்று போன உங்களுடைய வீட்டை கட்டி முடிக்க பண உதவிகள் வந்து கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை நல்ல விலைக்கு வந்து விற்க முடியும். புதிய நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏப்ரல் மாதம் முதல் குரு பகவான் பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் பயிற்சியாவது மிகவும் அதிர்ஷ்டமான பலன்களைத்தான் தரும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் புதிய வீடு வாங்க, வீடு கட்ட, பிளாட் அப்பார்ட்மெண்ட் வாங்க, ஃபார்ம் ஹவுஸ் வாங்க, புதிய லேண்ட் ரெஜிஸ்டர் செய்யும் யோகமும் வந்து அமையும். உங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயரும். எதிர்பாராத திடீர் தன யோகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தசாபுக்திகள் அதிர்ஷ்டகரமாக உள்ளவர்களுக்கு தங்கம், வெள்ளி பரிசாக வந்து கிடைக்கும். சிலருக்கு பங்களாவாசியாகக்கூடிய ஒரு யோகமும் வந்து அமையும். சிலர் பெரிய கோடீஸ்வரர்களாக உருவாவார்கள். மேஷராசிக்காரர்களுக்கு தாராளமான பண வரவும் பொருள் வரவும் வந்து ஏற்படும். மேஷராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு வீட்டிற்கு தேவையான பர்னிச்சர்ஸ், அழகு சாதனங்கள், வாசனை பொருட்கள், விலை உயர்ந்த புதிய செல்போன், லேப்டாப், புதிய நவீன ரக கார் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். கையிலே காசு பணம் தாராளமாகவே வந்து நடமாடும். சிலருக்கு தாயாரின் சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். உங்களுக்கான இடத்தில் புதிய கட்டடங்கள், கடைகள் கட்டி வாடகைக்கு விட முடியும். சிலருக்கு ஆன்லைன் லாட்டரி மூலம் எதிர்பாராத அதிர்ஷ்டமான ஒரு மிகப்பெரிய பரிசு தொகை வந்து கிடைக்கும். செய்யும் தொழிலில் யாவும் மூலம் செல்வச் செழிப்பு வந்து ஏற்படும். வருமானங்கள் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே அமையும்.